நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு 3 விஷயங்களை பற்றி பேச போகிறேன். அந்த 3 விஷயங்கள் என்னென்னன்றத இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காஜி முத்து, அதாவது பேண்டிஸ் முத்துன்னு சொல்கிற வைரமுத்து, நம்ம கடவுளான இந்து கடவுளான தெய்வமாக போற்ற ஸ்ரீ ராமபிரான் பிரபுவை பற்றி கேவலமாக பேசியிருக்காரு.
அது
அது என்னன்னு பார்க்கலாம். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த காணொலி தொடங்கத்துக்கு முடியாது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த காணொலி தொடர்னு நினைக்கிறேன். இந்தியர்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் நீங்கள் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. பகல்காம் தீவிரவாதிகள் இதுக்கு சதி திட்டம் தீட்டி 26 அப்பாவி உயிர்களை கொண்ட அந்த பகல்காம் பயங்கரவாதிகளை நம்ம எல்லைப்படை இராணுவ வீரர்கள் சுற்றி வளைச்சு கொலை செஞ்சிருக்கு, மன்னிக்கணும், சுற்றி வச்சு அந்த நாய்களை சுட்டிருக்கிறாங்க.
நம்ம வாழ முடியல. அங்கேயே குடிச்சாங்க சாயா
அந்த நாய்ங்க எல்லாம் இறந்து போயிருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு இந்திய இராணுவத்தை ஒரு இந்தியனா நான் பாராட்டுறேன். அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த திரு முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த சிதம்பரம் அவர்கள் மிக கேவலமான ஒரு சொல்ல உதிச்சிருக்காரு. அது என்னன்னு உங்களுக்கும் தெரியும், இல்லை நானும் அதை சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகல்காமிலிருந்து சுட்ட நம்ம தீவிரவாதிகளை கொன்னது அவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்களா, இது இந்தியாவிலிருந்து வந்த தீவிரவாதிகளாக இருக்கலாம்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்குறாரு. இவரெல்லாம் வந்து உள்துறை அமைச்சர் இருந்திருக்காருன்னு சொல்றதை பார்த்து கேவலமாக இருக்குது.
வேற எங்கேயும் செங்கல்பட்டு காட்டுங்க.
இந்த காங்கிரஸ் கட்சியில் ஒரு சில தேசியவாதிகள் தான் இருக்கிறாங்க, மிச்சம் எல்லாமே தேச துரோகிகளா இருக்காங்கன்றத நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த லட்சணத்தில் இவங்க ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. இப்போ மட்டும் கிடையாது, ஈரேழு ஜென்மம் எடுத்தாலும் இவங்க ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்றது மட்டும் உறுதிங்க. இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. இந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா சசி தரூர், அதுக்கப்புறம் ஆனந்த் சர்மா, இந்த மாதிரி ஒரு சில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் இருக்கிறதால தான் அந்த கட்சி கொஞ்சமாவது உயிர்ப்போடு இருக்குது. அவங்களும் இல்லைன்னா இந்த கட்சி காணாமல் போயிடும். ஏன் ஆனந்த் சர்மாவை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆனந்த் சர்மா அவர்கள் அமெரிக்கா வந்து நம்ம மேலே வர்த்தக போர் தொடங்கி இருக்கிறது. அதாவது வரி 25% வரின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு நான் இந்த காணொலி பேசும்போது 50% வரியை விதிச்சிருக்கேன் இந்தியா மேலே அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலையை செஞ்சுட்டு இருக்காரு.
அப்படியே செங்கல்பட்டு எடுத்துன்னு போய் காட்டுங்க.
அதுக்கு ஆனந்த் சர்மா வந்து அவங்களுக்கு நம்ம வளைஞ்சு கொடுக்க போகக்கூடாது, அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் எடுக்கட்டும், அது சரியான நடவடிக்கை தான் இருக்குன்னு சொல்றாரு. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 50% நான் இந்தியா கூட வரி பற்றி பேசுவீங்களான்னு கேட்டு ஒரு செய்தியாளர் கேட்டதுக்கு ட்ரம்ப் வந்து நான் இனிமேல் பேச மாட்டேன்னு சொன்னார்.
செங்கல்பட்டு காட்டுங்க.
அதை பற்றி சசி தரூர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதே நடவடிக்கை நம்மளும் எடுக்கணும், அமெரிக்காவோட நம்ம வர்த்தக உறவை வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு சிறந்த இந்தியனா, ஒரு சிறந்த இந்திய குடிமகனாக நடந்திருக்காரு. இந்த மாதிரி சில நிர்வாகிகள் இருக்காதால் தான் அந்த கட்சி இன்னும் கொஞ்சமாவது உயிரோடு இருக்கு. பார்க்கலாம். இந்த மாதிரி சிதம்பரம் பேர் மெத்த அறிவாளிக்கு எதுவுமே தெரியாது போல இருக்குது. இவர் இந்த லட்சணத்தில் இவர் ஒரு உள்துறை அமைச்சராக இருந்திருக்கு. வெக்கக்கேடான செயல் அப்படின்னு சொல்லணும். சரி, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த பேச தான் இந்த காணொலி. என்னன்னு கேட்டிங்கன்னா, திரு காஜிமுத்து, காஜிமுத்துன்னு சொல்றதோட பேண்டிஸ் முத்துன்னு சொல்லலாம்.
அது ஏதோ அந்த சாமி போயிட்டு
அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கவிஞன்.
கேளு.
கவிஞன் சொல்றதோட அந்த அளவுக்கு கேவலமாக திட்டுறதான் நமக்கு வாயில வார்த்தை வருது, எதுவும் சொல்றதுக்கு ஒரு இல்லை.
தனியாண்ட அது அன்னைக்கு ஏற போற வார்த்தை எனக்கு தெரியல போ இலைக்கு என்ன சொல்லுவாங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவர் பேசின செயலுங்க. அதாவது ராமர் காணொலி பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
நூறு செலவு பண்ணி
ராமர் வந்து தன்னுடைய மனைவி சீதை தன்னை விட்டு பிரிஞ்சு போனதால அவர் பைத்தியம் ஆயிட்டாரு.
போலியா?
அந்த பைத்தியம் வந்து கொலை செஞ்சதால கொலையா கொலையா பார்த்துக்க மாட்டாங்க இந்திய அரசுங்களை, அதனாலதான் அவர் தப்பிச்சிட்டாருன்னு சொல்றாரு.
அப்ப வாயில வச்சாரு.
எது? ராமர் வந்து பைத்தியமாங்க, மனைவி பிரிஞ்சு போனதால அவர் பைத்தியம் ஆயிட்டாருன்னு சொல்லி எவ்வளோ பெரிய ஒரு அறிவு சிந்தாந்தரத்தை சொல்லியிருக்காருன்றதை பாருங்க.
துணி மணியாண்ட சாப்பிட்டா துணி மணியாண்ட சாப்பிட்டா துணி தக்காளி
இவரை மாதிரி ஒரு அறிவாளியெல்லாம் எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. இந்த ஆளை எப்படி சொல்றதுன்னு தெரியல. காஜி முத்து, யோ நீ இந்த மாதிரி பேசி பேசித்தாயா நீ வந்து
நீ சாப்பிடாண்டி.
பெண்களுடைய ஆபாச இச்சைக்கு இணைய வச்ச ஆபாச முத்துன்னு தான் உன்னை சொல்லணும். உள்ள அறிவே கிடையாதாயா? என்னங்க மரியாதையா அவர் வயசுக்கு கூட மரியாதை.
வாயிலே
என்னங்க வயசுக்கு மரியாதை? பெண்ணை பெண்ணா மதிக்க தெரியாத காம பொருளா பார்க்குற இந்த ஆளுக்கெல்லாம் என்னங்க மரியாதை? ஆண்டாள என்ன பேசினாரு? ஆண்டாள நாக்கு கூசுதுங்க. அவள் ஒரு வேசின்னு சொன்ன பரதேசிங்க இந்த நாய். இந்த பரதேசிக்கு என்னங்க மரியாதை? அதே கடவுள், அதாவது அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி எந்த கடவுளை, எந்த பெண் கடவுளை இழிவா பேசிய வைரமுத்து அதே ஒரு பெண்ணின் மூலமா செருப்படிப்பட்டார் பாருங்க.
ஏதோ சைடு எஃபெக்ட் எதனா இதுவாக போகுது. வாடா நானும் உன்னை காப்பாத்துறேன், கொஞ்ச நேரம்
சின்மயி அவைகள் என்ன ஆபாசமா என்கிட்ட தவறுதலா நடந்துக்கினார் வைரமுத்து அப்படின்னு சொல்லி மீட்டு மூலமா இந்த ஆளோட முகத்தை கிழிச்சாரு. அதெல்லாம் இந்த அவருக்கு முட்டு கொடுக்குற இந்த ஊபிசிகளும் ரொம்ப பெரிய பெருமையா பேசினாங்க. இந்த ஆள் ஒன்றும் பெரிய கவிஞன்னா கிடையாதுங்க. இந்த ஆளுக்கு எதுவுமே தெரியாது. தொல்காப்பியத்தில் இருக்கிற புத்தகத்தை ஒரு புத்தகத்தை அந்த ஆளுக்கு இருக்குது, அதை பார்த்து இந்த ஆள் பாட்டு எழுதுறான். சொந்தமா மூளை இல்லாத பையன் அவன்.
தலைவர்
அவன் ஒரு கவிஞன், அவனை பத்தி பேசுறீங்க.
சுத்துறான்.
இன்னைக்கு அதாவது
எப்படி எப்படி
அதாவது உலகில் இந்தியர்கள் ஆதி புருஷரா வணங்குற ராமரை பார்த்து இந்த ஆள் இந்த மாதிரி பேசுறான். இந்த ஆளுக்கு எங்கேருந்துங்க இவ்வளோ துணிச்சல் வருது? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்துக்கள். நம்ம ஒற்றுமையா இல்லாதால் தான் இந்த கபோதிங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுறாங்க. ஒரு பக்கம் தேசத்துக்கு எதிராக பேசுகிற ஒரு கும்பல், அதுல பார்த்தீங்கன்னா இன்னொன்று இந்துக்களுக்கு எதிரான பேசுகிற ஒரு கட்சிங்க. இந்த நாட்டை வந்து இவனுங்க கூறு போடாம விட மாட்டாங்க போல இருக்குது. மக்களே சிந்தியுங்க. இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இந்த ஆளோட பாட்டுகளை நீங்கள் காது கொடுத்து கேட்காதீங்க. இதுக்கப்புறம் இந்த ஆளை புறக்கணிங்கன்னு சொல்லி எல்லாம் வல்ல இந்துக்கள் கிட்ட கேட்டுக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம், இந்த வைரமுத்து பற்றி ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஆள் வீட்டில் பொண்ணுங்க இருக்குதா இல்லையா? அந்த ஆள் பொண்டாட்டி இறந்துச்சுன்னா தான் இந்த ஆள் இந்த மாதிரி அலையிறான், காஞ்சி போய் அலையிறான்.
சாப்பிடுதுன்னா அரிசி
ஆனால் அவருக்கு பையன் ஒருத்தர் இருக்கார்ல, மதன் கார்கி, அவருக்கு மனைவி இருக்குல்ல. இந்த மாதிரி இந்த ஆள் பேசும்போது என்னங்க நினைப்பாங்க?
இல்லம்மா, முதல்ல கலர்லாம்
அந்த வீட்டோட பொண்ணு, அந்த வீட்டோட மருமக இவளை இந்த ஆளை பார்த்து என்ன நினைப்பாங்க?
சாப்பிடுதுன்னா அப்படியே சாப்பிடணும். அந்த சாப்பிடலன்னா
அந்த ஆளுக்கு அறிவே கிடையாதா? ஏங்க தீக்கா கும்பல்ல இருக்கிறவனுக்கு அறிவு எங்கெங்க இருக்குன்னு கேட்குறீங்களா?
நீ வேற, அது வேற ரெசிபி.
உண்மைதான். அதுக்காக ஒரு நாகரிகமாக பேசக்கூடாதா?
அப்படியே குடுத்தீங்கன்னா
நீங்கள் ஏங்க இவ்வளோ அது நீங்களும் கொஞ்சம் கோவமாக பேசுங்கன்னா அந்த ஆள் பேசுகிற பேச்சு அப்படி தானுங்க இருக்குங்க.
எதுவுமே ஆ.
ஒரு ஒரு நாகரிகமாக பேசக்கூடிய ஆள் அந்த ஆள். ஒரு நிகழ்ச்சியில் இப்படி தான் பேசுவீங்களா?
அப்படியே சாப்பிட்டுட்டா அப்படியே
இதில் ஒரு என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நான் இந்துக்களுக்கு எதிரான கட்சி இல்லைன்னு சொல்கிற இந்த இந்து விரோத கட்சியான திமுக அந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரான ஜெகத் ரட்சகன் உட்காந்து இது பார்த்து சிரிக்கிறாரு.
முந்திரி மட்டுமே சாப்பிட்டு அது நல்லா கொதிக்குமா. அதுல ரெண்டு பசங்களும் நல்லா பாத்துட்டேன். நல்லா கரையுது.
வெக்கமா இல்லை? அரக்கோணம் தொகுதியில் இருக்கிற சிறுபான்மையரான கிறிஸ்தவர் முஸ்லீம் மட்டும்தான் ஓட்டு போட்டு ஜெயிச்சிங்களா ஜெகத் ரட்சகர் அவர்களே?
இது ஜக்கரே சும்மா.
இந்துக்களும் வாக்களிச்சிருக்கிறாங்க.
அதே தண்ணி தோசை மட்டும் பாருமா.
உங்களுக்கு எதிரான எவ்வளோ நேரம் ஆகப்போகுது திரும்புறதுக்கு? இதோட இன்னொரு வெக்கக்கேடுன்னு கேட்டிங்கன்னா, இலங்கை தமிழர் இந்த யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, அவர் பேர் எனக்கு சரியா தெரியல.
அதே காரம் அதை அரைச்சி வச்சுக்கிட்டு தோசை மட்டும் உனக்கு அரைச்சி
இந்த காவி உடை அணிஞ்சுக்கிட்டு செந்தமனா செமரா, அவர் பேர் சரியா தெரியல.
மாவு அரைச்சி வச்சுக்கிட்டுமா, அரைச்சி வச்சுக்கிட்டு
அவரும் இதில் கலந்துருக்காரு. வெக்கக்கேடு, அந்த மனுஷனும் சிரிக்கிறாரு. நீங்களாம் காவிக்கு அந்த துணிக்கான மரியாதையே இழக்கிறீங்களா ஐயா?
பசங்க ரெண்டுமே நல்லா இருக்கும்.
அவரை பார்த்து கேட்குறேன், உங்களுக்கு வெக்கமா இல்லை?
தண்ணி குடிச்சிட்டா சட்னி.
அவரை பார்த்து சிரிக்கிறீங்களே, அந்த ஆள் பேசுனது ஒரு பேச்சுன்ட்டு, ஒரு தரங்கட்ட பேச்சு. அதை பார்த்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவுல நீங்க சிரிக்கிறீங்க, தவறுன்னு சொல்லக்கூடாதா?
ஆ.
இது அவங்க சொல்ல மாட்டாங்க. இந்துக்கள் நீங்க தான் விழிப்புணர்வு அடையணும். இந்த இந்து விரோதி விடியாத அரசு ஆட்சியிலேருந்து அகற்றணும். இந்துக்கள் ஒற்றுமையிலிருந்து வெற்றி பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த், நன்றி.